மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். தமிழில் உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. இது இந்த இந்த தமிழ் எழுத்துக்கள்லாம் மொழிக்கு எப் என்னென்ன எழுத்தெல்லாம் மொழிக்கு முதல்ல வரும், எதெல்லாம் மொழிக்கு இறுதியில் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த டாப்பிக்கில் பார்ப்போம். பிழையின்றி எழுத எந்தெந்த எழுத்துக்களை எங்கெங்கு எழுத பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வது மிக இன்றியமையாதது. மொழிக்கு முதல்ல என்னென்ன எழுத்தெல்லாம் வரும்ன்ட்டு இப்போ பார்ப்போம். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்தில் பன்னிரெண்டு எழுத்து இருக்குது. அந்த பன்னிரெண்டு எழுத்துமே மொழிக்கு முதல்ல வரும். மெய்யெழுத்தில் உயிர்மெய் எழுத்தில் க, ச, த, ந, ப, ம ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். உயிர்மெய் எழுத்துக்களில் மொத்தம் பத்து எழுத்துக்கள் மொழிக்கு முதல்ல வரும். அதில் க, ச, த, ந, ப, ம இதில் உள்ள இந்த வரிசையில் உள்ள எல்லா எழுத்துக்களுமே மொழிக்கு முதல்ல வரும். இன்னும் ஒரு நாலு உயிர்மெய் எழுத்து இருக்குது. அதில் ஒரு சில மெ எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். அது என்னென்ன எழுத்துனா ஞ, ஞ, ய, வ. ஞ வரிசையில் ஞ மட்டும்தான் வரும். எடுத்துக்காட்டுக்கு ஞனம். இக்காலத்தில் ஞனம்ங்கிற வார்த்தையை அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படிங்கிற சொற்களில் மட்டும்தான் வருது. அதே மாதிரி ஞ வரிசையில் ஞ, ஞா, ஞே, ஞோ இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லுக்கு முதல்ல வரும். ய வரிசையில் ய, யா, யு, யு, யோ, யௌ இந்த ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். வ வரிசையில் வ, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இந்த எட்டு எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதல்ல வரும். அப்போ மொழிக்கு முதல்ல உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுமே மொழிக்கு முதல்ல வரும். உயிர்மெய் எழுத்துக்களில் க, ச, த, ந, ப, ம இந்த உயிர்மெய் எழுத்துக்களை எல்லா வரிசையுமே வரும். இன்னும் ஒரு நாலு உயிர் எழுத்து, அது சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். என்னெல்லாம்னா ஞ, ஞ, ய, வ. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுமே மொழிக்கு முதலில் வராது. உயிர்மெய் எழுத்துக்களில் நம்ம மேலே பார்த்த க, ச, த, ந, ப, ம இதில் எந்த வரிசையுமே வராது. அதே மாதிரி ஞ, ஞ, ய, வ இதில் என்னென்ன வ எழுத்துலாம் வரும்னு சொன்னோமோ அதை தவிர மற்ற எழுத்துக்கள்லாம் வராது. இப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து சொல்லுக்கு முதலில் வராது.
பிறமொழி சொற்கள் டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் இதெல்லாம் பிறமொழி சொற்கள்னு சொல்லுவோம். இதை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்து நம்ம எழுதுகிறோம். ஏன்னா ட ர ல அதெல்லாம் நம்மளுக்கு மொழிக்கு முதல்ல வராது. அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள். எந்தெந்த எழுத்துக்கள்லாம் மொழிக்கு இறுதியில் வருமோ அதெல்லாம் மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். உயிரெழுத்துக்கள் வந்து இது உயிர்மெய்யாகத்தான் மொழிக்கு இறுதியில் வரும். அடுத்து மெய்யெழுத்துக்களில் ஒரு பதினோரு மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு இறுதியில் வரும். அது என்னென்ன எழுத்துன்னா இஞ்சி, இன், இந்த், இம், இ, இர், இல், இவ், இல், இல், இன். இந்த பதினோரு மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு இறுதியில் வரும். மொழிக்கு இறுதியில் வராத எழுத்து என்னெல்லாம்னா சொல்லின் இறுதியில் வந்து உயிரெழுத்துக்கள் தனித்து வராது. உயிரெழுத்துக்கள் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டும்தான் சொல்லுக்கு இறுதியில் வரும். ஆனால் அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும்போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டுக்கு வந்து தளியி. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. நம்ம இங்கே சொல்லுக்கு இறுதியில் ஒரு பதினோரு மெய்யெழுத்து வரும்னு சொன்னோம். அது போக மிச்சம் உள்ள அந்த ஏழு மெய்யெழுத்துக்கள் சொல்லுக்கு இறுதியில் வராது. அப்படி நாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உயிர்மெய் எழுத்துக்கள் ஞாவரிசை சொல்லின் இறுதியில் வராது. எடுத்துக்காட்டுக்கு கார்த்திக், இக்குங்கிற எழுத்து சொல்லுக்கு இறுதியில் வராது. அதனால் அது வந்து ஒரு தமிழ் சொல் கிடையாது. அதே மாதிரி Hong Kong, Sujith, Margaret, Dilip, March போன்ற பிறமொழி பெயர் சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவதுண்டு. நோ என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் வரும். ஆனால் உயிரெழுத்தில் அளபடையில் மட்டும்தான் சொல்லின் இடையில் வரும். நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்த்துடலாம். பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இது நம்ம சிலபஸ் டாபிக். ஸோ இதை வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக. கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர்னா கணினி. காலிங் பெல் அழைப்பு மணி. மிஷின் எந்திரம். ரோபோ எந்திர மனிதன்.
நெக்ஸ்ட்டு, ரோபோ என்னும் சொல்லின் பொருள் எந்திர மனிதன். அகர வரிசையில் அமையும் இலக்கியம் அகராதி. மருந்து என்னும் பொருள் தரும் சொல் ஔடதம். கலைச்சொல் அறிவோம். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவுனா இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டிலைட்.